JK செய்திகளின் இரவு நேர பிரதான செய்திகள்.
நாட்டில் நிலவிய தாளமுக்கமானது காங்கேசன் துறையிலிருந்து சுமார் 300 கிலோமீட்டர் வடகிழக்கே அண்ணளவாக 12.3 பாகை என் அட்சரேகை மற்றும் 80.6 பாகை இ தீர்க்கரேகைக்கு அருகில் மையம் கொண்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது இலங்கையில் இருந்து மேலும் விலகி வடக்கு நோக்கி நகர்ந்து மேலும் பலவீனம் அடையும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக குறிப்பிடப்படுகின்றது. அத்துடன் நாட்டை சூழவுள்ள கடற்பரப்புகளில் மீன்பிடி மற்றும் கடற்சார் நடவடிக்கையில் ஈடுபடுவதை தடுக்கும் வகையில் விடுவிக்கப்பட்டிருந்த எச்சரிக்கை நீக்கப்பட்டுள்ளது. இதன்படி வடக்கு, மேல் சப்ரகமுவ மற்றும் தென் மாகாணங்களிலும் கேண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் இன்று மழை பெய்யக்கூடும். மேலும் ஊவா மாகாணத்திலும் மட்டக்களப்பு மற்றும் அம்பாறை மாவட்டத்தில் பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். இடியுடன் கூடிய மழையின் போது தற்காலிகமாக ஏற்படக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களால் ஏற்படும் சேதங்களை குறைத்துக் கொள்ள போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை வலியுறுத்தியுள்ளது. கலாஓயா வெள்ளத்தில் சிக்கி காணாமல் போயிருந்த யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இளைஞன் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த 36 வயதுடைய தணிகாசலம் பத்மநிதகேன் என்பவரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். துயர சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் கடந்த 2 தினங்களுக்கு முன்னர் யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த பேருந்து அனுராதபுரம் புத்தளம் வீதியில் கலாஓயா பகுதியில் வெள்ளத்தில் சிக்கியது. அதன்போது பேருந்தினுள் சுமார் 70 பேர் வரையில் பயணித்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முதற்கட்டமாக பேருந்தில் சிக்கியவர்களை அருகில் இருந்த கடையொன்றின் கூரை மீது ஏற்றி பாதுகாப்பாக தங்க வைக்கப்பட்டதன் பின்னர் கடற்படையினர் உதவியுடன் அவர்கள் படகுகளில் ஏற்றப்பட்டு 2 நாட்கள் கடுமையான போராட்டத்தின் மத்தியில் மீட்கப்பட்டனர். இந்த நிலையில் குறித்த பேருந்தில் பயணித்த இளைஞன் ஒருவர் காணாமல் போயுள்ளதாக உறவினர்கள் நொச்சியாகம போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடும் செய்துள்ளனர். யாழ்ப்பாணத்தில் தனியார் வங்கி ஒன்றில் கடமையாற்றும் தணிகாசலம் பத்மநிகேதன் என்ற 36 வயதுடைய இளைஞனை காணாமல் போயிருந்தார். பேருந்தின் மேற்கூரையில் அமைந்திருப்பவர்கள் தொடர்பில் வெளியான காணொலி ஒன்றில் பத்மநிதகேன் காணப்படுகின்றார். அதேவேளை கடையின் கூரையில் இருந்த வேளை கூரையின் ஒரு பகுதி உடைந்து விழுந்ததாகவும் அதன் போது சிலர் வெள்ளத்தில் விழுந்த நிலையில் அங்கிருந்தவர்கள் அவர்களை மீட்டிருந்தனர் என்றும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதன்போது அவர் காணாமல் போயிருந்தார். இந்நிலையில் காணாமல் போன இளைஞன் இன்று சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். உயிரிழந்தவர் வவுனியா வடக்கு பிரதேச சபையின் முன்னாள் தவிசாளர் தணிகாசலத்தின் மகன் என்பது குறிப்பிடத்தக்கது. நாட்டில் நிலவிய சீரற்ற காலநிலை காரணமாக நுவரெலியா மாவட்டத்தில் இதுவரை 75 பேர் உயிரிழந்துடன் மேலும் 62 பேர் காணாமல் போயுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நுவரெலியா மாவட்டத்தில் உள்ள 2691 குடும்பங்களைச் சேர்ந்த 12,304 பேர் இந்த மோசமான காலநிலை காரணமாக பாதிக்கப்பட்டுள்ளனர். இதில் 1914 குடும்பங்களைச் சேர்ந்த 8654 பேர் பாதுகாப்பான 61 தற்காலிகமாக தங்குமிடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தேவையான உதவிகள், உணவு மற்றும் பிற அடிப்படை வசதிகள் வழங்கி வருவதுடன் அதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக நுவரெலியா மாவட்ட செயலாளர் துஷாரி தெனகோன் தெரிவித்துள்ளார். மேலும் மக்கள் தாங்கள் உள்ள பகுதிகள் குறித்து எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்றும் நுவரெலியா நோக்கி பயணம் மேற்கொண்டுள்ளவர்கள் நிலைமை சீராகும் வரை பாதுகாப்பான இடங்களில் தங்கியிருப்பது அவசியம் எனவும் வேண்டுகொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையில் தொடர்ந்து நிலவி வந்த அசாதாரண நிலையை தொடர்ந்து மீட்பு பணிகளுக்காக இந்தியாவில் இருந்து வந்த தேடல் மற்றும் மீட்பு குழுவினர் இன்று பதுளைக்கு சென்றுள்ளனர். அதன்படி இந்தியாவில் இருந்து தேடல் மற்றும் மீட்பு குழுவின் 20 உறுப்பினர்கள் இன்றைய தினம் பதுளை மாவட்டத்தில் தொடர்புடைய நடவடிக்கைகளை ஆரம்பித்துள்ளனர். புசலலாவை மலையில் ஏற்பட்ட மண் சரிவில் காணாமல் போனவர்களை தேடும் பணியினை இந்திய மீட்பு படை இன்று ஆரம்பிக்கும் என பதுளை பேரிடர் மேலாண்மை மையம் தெரிவித்துள்ளது. கடந்த தினங்களாக நிலவி வந்த சீரற்ற வானிலை காரணமாக நாட்டில் மத்திய மலைநாடு உள்ளிட்ட பல பிரதேசங்கள் இயற்கை சீற்றத்துக்கு உள்ளாகியுள்ளன. பலரும் மண் சரிவுகளில் சிக்கி உயிரிழந்ததுடன் அதிகளவானோர் தொடர்பில் இதுவரையில் எந்த ஒரு தகவலும் தெரியவில்லை. இவ்வாறான பின்னணியில் இந்திய மீட்பு படையினரும் இணைந்து துரிதமான மீட்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. மாவிலாறு குளத்தின் ஒரு பகுதி உடைந்ததால் ஏற்பட்ட வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு விமானம் மூலம் உலர் உணவுப் பொருட்கள் கொண்டு செல்லப்பட்டுள்ளன. இலங்கை விமானப்படைக்கு சொந்தமான Y-12 விமானம் ரத்மலானை விமானப்படை தளத்திலிருந்து இந்த உலர் உணவுப் பொருட்களை கொண்டு சென்றது. பின்னர் அதே விமானம் மட்டக்களப்பு விமானப்படை தளத்துக்காக ஆக்சிஜன் சிலிண்டர்களையும் கொண்டு சென்றுள்ளது. மட்டக்களப்பு வைத்தியசாலையில் சிகிச்சை பெறும் நோயாளிகளின் தேவைகளுக்காக இந்த விமானம் பின்னர் மட்டக்களப்பு விமானப்படை தளத்துக்கு ஒரு தொகுதி ஆக்சிஜன் சிலிண்டர்களை கொண்டு சென்றதாக விமானப்படை தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் அமைச்சருமான சமல் ராஜபக்ஷ லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் முன்னிலையாகியுள்ளதாக தகவல்கள் தெரிய வருகின்றது. அவர் இன்று காலை குறித்த ஆணைக்குழுவில் முன்னிலையானதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. வாக்குமூலம் பதிவு செய்வதற்காக அவர் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கு சென்றதாகவும் கூறப்படுகின்றது. புயல் நிவாரணம் தொடர்பாக நாடாளுமன்றத்தில் இன்று சர்ச்சை ஒன்று கிளம்பியுள்ளது. இதன் காரணமாக எதிர்க்கட்சியின் தற்போது நாடாளுமன்றத்தில் இருந்து வெளியேறியுள்ளனர். ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹபீர் ஹாஷிம் டித்வா புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வழங்கக்கூடிய நிவாரணங்கள் தொடர்பில் இன்றைய தினம் நாடாளுமன்றத்தில் கலந்துரையாடப்பட வேண்டும் என்று கோரிக்கை முன்வைத்திருந்தார். எனினும் அரசாங்கத்தின் சார்பில் இதற்கு பதிலளித்த சபை முதல்வர் இன்றைய திட்டமிட்ட வரவு செலவு திட்ட விவாதம் நடத்தப்பட வேண்டும் எனவும் மதியம் 12:30 வரை சீரற்ற வானிலையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வழங்கக்கூடிய நிவாரணங்கள் எதிர்க்கட்சிகளின் திட்டங்கள் தொடர்பில் கருத்துக்களை முன்வைக்க முடியும் என்றும் பதிலளித்திருந்தார். எனினும் ஐக்கிய மக்கள் சக்தியின் இந்த விடயத்துக்கு உடன்படாது சபையிலிருந்து வெளியேறினர். அதனைத் தொடர்ந்து தமிழரசுக் கட்சியின் ரொலோ தரப்பு ஆகிய கட்சிகள் சபை விவாதத்தில் இருந்து வெளியேறியமையும் குறிப்பிடத்தக்கது. நாட்டில் நிலவிய சீரற்ற காலநிலையினால் இதுவரை உயிரிழந்த மக்களின் எண்ணிக்கை தொடர்பான தகவல்களை வெளியிட அரசாங்கம் தயக்கம் காட்டுகின்றது என மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்தார். அனைத்து எதிர்க்கட்சியினரும் எடுத்துள்ள தீர்மானத்தின் அடிப்படையில் தமிழரசு கட்சியினரும் சபையிலிருந்து வெளியேற தீர்மானித்துள்ளதாக அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் உரையாற்றும் போதே அவர் இந்த விடயத்தினை தெரிவித்திருந்தார். இங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், வடக்கு கிழக்கு மாத்திரமல்ல நாடு பூராகவும் லட்சக்கணக்கான மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். இதுவரை கொல்லப்பட்ட மக்களின் எண்ணிக்கை விவரம் நேற்று மாலை 6 மணிக்கு பிறகு தரப்படவில்லை. அரசாங்கம் தகவல்களை வெளியிட தயக்கம் காட்டுகின்றது.
இவ்வாறானதொரு நிலையில் எதிர்க்கட்சியை சேர்ந்த நாம் அனைவரும் ஓரணியாக நின்று இன்றைய நாளில் நாடாளுமன்றத்தில் இருந்து எங்களுடைய மாவட்டங்களில் உள்ள மக்களின் குறைபாடுகள் மற்றும் நிவாரணப் பணிகளை எவ்வாறு செய்யலாம் என்ற விடயங்கள் தொடர்பில் கவனம் செலுத்தப்பட வேண்டும். காரணம், நாங்கள் மாத்திரமல்ல, பெரும் சிரமத்துக்கு மத்தியில் பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சபைக்கு வந்துள்ளோம். மக்கள் நலன் தொடர்பில் பல விடயங்கள் சிந்தித்து செயற்படுத்த வேண்டியுள்ளது. அதற்காக சில மணி நேரம் கேட்டும் சபாநாயகராகிய நீங்கள் அதற்கான வாய்ப்பை தரவில்லை. இந்த அனர்த்தம் முன்னாயத்தமில்லாத படுகொலையாகவே கருதப்படுகின்றது. ஆகவே மக்களின் பிரச்சனைகளை முன்வைக்க முடியாத இந்த உயரிய சபையிலிருந்து வெளியேறுகின்றோம் என்று அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை இன்று காலை 10 மணி அளவில் அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் 355 பேர் உயிரிழந்துடன் 366 பேர் காணாமல் போயுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ள நிலையில் நேற்று மாலை 6 மணிக்கு பிறகு உயிரிழந்தவர்களின் விவரம் அரசினால் அறிவிக்கப்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு சபை அமர்வில் இருந்து வெளியேறுவதாக செல்வம் அடைக்கலநாதன் சபையில் தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது. பேரிடர் நிவாரணப் பணியில் ஈடுபட்டிருந்த போது விபத்துக்குள்ளான இலங்கை விமானப்படைக்கு சொந்தமான பெல் 212 ரக ஹெலிகாப்டர் தொடர்பாக உள்ளக விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. அதன்படி குறித்த விசாரணைகளுக்காக இலங்கை விமானப்படையால் உள்ளக விசாரணை குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வழங்குவதற்காக உணவு விநியோக நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருந்த ஹெலிகாப்டர் அவசர நிலை காரணமாக நேற்று பிற்பகல் லுணுவில பாலத்துக்கு அருகில் விபத்துக்குள்ளானது. இந்த நிலையில் அதிலிருந்து 5 விமானப்படை வீரர்கள் சிகிச்சைக்காக மாரவில வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். எனினும் இவ்வாறு விபத்துக்குள்ளான ஹெலிகாப்டரின் தலைமை விமானியாக இருந்த லீக் கமாண்டர் நிர்மல் ஷியாம்லா பெற்றிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் உயிரிழந்தார். மேலும் விபத்தில் சிக்கிய ஏனைய 4 அதிகாரிகள் இன்னும் மாரவில வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையர்களுக்கு உதவும் நோக்கில் நிவாரணப் பொருட்களை ஏற்றிய IN Sukanya கப்பலானது திருகோணமலை அஷ்ரப் துறைமுகத்தில் வந்தடைந்தது. காலநிலை இடர் நிறைந்த இந்த காலப்பகுதியில் இந்தியாவிலிருந்து புறப்பட்டு வந்த குறித்த கப்பல் கொண்டுவரப்பட்ட பொருட்களை இன்று கிழக்கு மாகாண ஆளுநர் ஜெயந்தலால் ரத்னசேகர, பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா, திருகோணமலை மாவட்ட அரசாங்க அதிபர் WGM Hemanthakumara ஆகியோர் இந்திய உயர்ஸ்தானிகர் காரியாலய பிரதிநிதிகளிடம் இருந்து பெற்றுக் கொண்டனர்.